ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனமும் யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வசனங்களும்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
வாசிக்க கேட்டதான வசன பாகமானது அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எதை விரும்புகிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய ஜனங்கள், நீங்கள் யார் என்று கேட்டால் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். கல்லையும் மண்ணையும் வணங்கவில்லை, மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை வணங்குகிறோம் என்று பெருமையாக சொல்லுவார்கள். எந்த கூட்டத்திலும் வெண் வஸ்திரம் தரித்து கொண்டு நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்களிடத்திலே பேசி இடப்பட முடியாது, அவர்களோடு எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியாது. காரணம், அன்பு கிடையாது. ஆனால் தெரியவில்லை வேதம் அவைகளை குறித்து என்ன சொல்லுகிறது என்று. அன்பு ஜனங்களிடத்திலே காணாமல் போன ஒன்றாக மாறிவிட்டது. கசப்பு, வாசி, வைராக்கியம் மனுஷனுக்குள்ளே அதிகரித்துக் கொண்டே இருக்குது. நான் சொல்வது உலக ஜனங்களுக்குள்ள அல்ல, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய ஜனங்களுக்குள், விசுவாசிகள் என்று சொல்லக்கூடிய ஜனங்களுக்குள், நாங்களும் தேவனுடைய சபையார் என்று சொல்லக்கூடிய ஜனங்களுக்குள், நாங்களும் பரலோகவாசிகள் என்று சொல்லக்கூடிய ஜனங்களுக்குள்ளே அன்பு அற்ற நிலைமையே இருக்கிறது. வாசி, வைராக்கியம், பொறாமை, தீங்கு நினைக்கிறது, பழிக்கு பழி செய்யக்கூடியது, இப்படிப்பட்டதான சாத்தானுடைய குணங்களும் மாம்சத்தின் குணங்களும் மனுஷர்களுக்குள்ளே என்ன ஆகிக் கொண்டிருக்கிறது, அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் என்ன சொல்லுகிறார்கள், நாங்கள் கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்கள் என்று. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, உனக்குள் அன்பில்லையானால் உனக்கு தேவன் யார் என்றே தெரியாது. உனக்கு தேவன் யார் என்று தெரியுமே ஆனால் நீ அன்புள்ளவனாகவே மாறியிருப்பாய். எனக்குள்ளே அன்பு இருக்குமே ஆனால் எனக்கு தேவன் யார் என்று தெரியும். எனக்குள்ளே அன்பில்லையானால் எனக்கு ஒட்டுமொத்தத்திலே தேவன் யார் என்று தெரியாது. நான் ஆவிக்குரிய குருடனாகவே இருக்கிறேன் என்றுதான் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பில்லாதவன் தேவனை அறியான். உங்கள் எத்தனை பேர்த்துல அன்பு இருக்கு என்று கேட்டால் பதில் வராது. தன்னை நேசிக்கக்கூடியதான அன்பு இருக்குமே தவிர தேவனை அன்பு செய்யக்கூடியதான குணம் இருக்குமே ஆனால் இல்லை. அப்படியானால் எனக்கு இயேசுவை தெரியும் என்று நீங்கள் சொல்லுவது பொய்யான ஒரு காரியம். பாவம் எந்த மனுஷன் செய்கிறானோ அவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் எனக்குள்ளே அன்பில்லாமல் இருக்குமே ஆனால் நான் சாத்தானை உடையவனாகவே இருக்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ள கஷ்டமாகவே இருக்கும். ஆனால் அதான் உண்மை. அன்பு அது தேவனிடத்தில் இருக்கக்கூடியது. தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லப்பட்டு, தேவன் எப்படி இருக்கிறார்? அன்பாகவே இருக்கிறார். உங்களுடைய ஜீவியத்தை பாருங்கள், என்னிடத்தில் அன்பு இருக்கிறதா என்று. என்னை பார்த்து யாராவது இந்த மனுஷன் இந்த மனுஷி அன்புள்ள ஒரு மனுஷன், உண்மையான அன்பை அந்த மனுஷன் அந்த மனுஷனிடத்தில் என்னால் பார்க்க முடிந்தது என்று உங்களில் யாராவது உங்களை குறித்து சாட்சி சொல்லியிருப்பார்களா என்று கொஞ்சமாவது யோசித்து பாருங்கள்.